டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல? ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க தெரியாது, கால் கட் பண்ணிட்டே இருக்க.
இல்லடா, கொஞ்சம் வேலையா இருந்தேன், அதான்.
இத பாரு, இனிமே நீ சொல்ற எந்த கதையும் நான் கேட்க தயாரா இல்ல. என்ன விளையாண்டு இருக்கியா? காஸ்ட்லி போனை வாங்கி வச்சுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க? ஏண்டா அறிவு இல்ல உனக்கு? கேட்டுனே இருக்க, எதனா பேசுறா. அப்படியே வாயை மூடிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? டேய், உங்ககிட்ட தான்டா பேசுறேன். ஏன்டா எதனா பதில் சொல்றா, எதுவுமே சொல்லாம இருக்க? இந்த பாரு, நாளை காலையில 10 மணி வரைக்கும் தான் உன் டைம். அதுக்குள்ள என் காஸ்ட்லி போனை என்கிட்ட திரும்பி வந்தாகணும். வரலன்னு வச்சுக்க, ஃப்ரெண்டுலாம் பார்க்க மாட்டேன்டா. அப்புறம் நல்லா இருக்காதுடா அருள், நடக்கிறதே வேற.
Sir, phone.
ஏன்டா முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒன்றும் இல்லை சார்.
சரி, நீ போய் வேலையை பாரு போ.
ஆ
டேய், இனிமே கடை பிஸி டைம்ல கடை நம்பருக்கு ஃபோன் வராம பாத்துக்க.
சரி சார்.
போ.